ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் ப்ரமோ வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி வந்து முத்துவோட ஃபோன் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? முத்து வந்து ஃபோனை சார்ஜில் போட்டுட்டு நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க வந்து ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. அந்த ஃபோனில் இருக்கிற வீடியோவையும் பார்த்துடுறாங்க. அப்போது ஆன்ட்டியோட பணத்தை வந்து சத்யா தான் எடுத்திருக்கானா, இது ஒன்று போதுமே, இதை வச்சு நான் வந்து இல்லாத வேலையெல்லாம் செஞ்சுடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா முத்து குளிச்சுட்டு ரூம்குள்ளார வந்துடுறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபோனை வந்து எடுத்துகிட்டு போய் கட்டிலுக்கு அடியில் வந்து ஒளிஞ்சிட்டு தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. முத்து உள்ளே வந்ததும் கட்டிலுக்கடியிலே ஒளிஞ்சிடுறாங்க. ஆனால் அந்த வீடியோவை அவங்க மொபைலுக்கு வந்து அனுப்புறதுக்குள்ளார சார்ஜ் இல்லாமல் மொபைல் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடுது. அதே ரூமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு வந்து மீனா சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க. சரி சரி என்னோட மொபைல் எடு மீனா, ஏதாவது சவாரி வந்திருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், எங்கெங்க உங்கள் மொபைல் அப்படின்னு கேட்குறாங்க மீனா. சார்ஜில் தான் போட்டிருந்தேன் அப்படின்றாங்க. சார்ஜ்லையா, அங்கே பாருங்க மொபைல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பார்க்குறாரு. அதோட ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. கட்டிலுக்கடியில் ரோகிணி வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கையில தான் முத்துவோட மொபைல் இருக்கு. இப்போ மொபைல் வந்து காணோன்னு முத்து தேடினா ரோகிணி வந்து மாட்ட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் ரோகிணி கையில தான் முத்துவோட மொபைல் இருக்குன்னு மட்டும் முத்துக்கு தெரிஞ்சதுன்னு வைங்களேன், வேற லெவல் சீனாக தான் இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், பார்க்கலாம். ஆனால் இந்த ஃப்ராடு ரோகிணி வந்து எப்படியாவது தப்பிச்சிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் மொபைலை கட்டில் மேலே வச்சாலும் வச்சிடுவாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக மொத்தம் சத்யா தான் பணத்தை திருடினதுன்ற விஷயம் மட்டும் இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. கண்டிப்பாக அதை வச்சு ரோகிணி வந்து கேம் ப்ளே பண்ண தான் பார்ப்பாங்க. என்ன நடக்குதுன்னு எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.